இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது ஏழாம் வகுப்பு இயல் இரண்டில் உரைநடை உலகத்தில் தமிழரின் கப்பற்கலை என்ற உரைநடையை பார்ப்போம். நம்முடைய தமிழர்களுக்கு பயணம் செய்வது என்றால் மிகவும் பிடித்தமான விஷயம். உங்களுக்கும் பிடிக்கும்ல? நம்ம வெளியூருக்கு போகணும், நம்மளுக்கு விடுமுறை விட்ட உடனேயே நான் எங்கள் அத்தை ஊருக்கு போகிறேன், சித்தி ஊருக்கு போகிறேன் அப்படின்ட்டு என்ன செய்வ, போக விருப்பப்படுவ இல்லையா? பயணம் செய்வது எல்லோருக்குமே பிடித்த விஷயம். பயணம் என்று சொன்னோம் இல்லையா? பயணங்களில் மூன்று வகையான பயணங்கள் உள்ளன. ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா தரைவழி பயணம். பேருந்து, மகிழுந்து, மிதிவண்டி, புகைவண்டி இதெல்லாம் போகிறதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தரைவழி பயணம். அடுத்ததாக என்னன்னு பார்த்தோம்னா வான்வழி பயணம். வானூர்தியில் ஆகாயத்தில் பறக்கிறோம் இல்லையா? ஆய ஆகாயம் மூலம் பயணம் செய்கிறோம் இல்லையா? இதை வான்வழி பயணம்னு சொல்கிறோம். அடுத்ததாக நீர்வழி பயணம். நீர்வழி பயணம் அப்படின்னா கடல் மூலம் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு செல்கிறோம் இல்லையா? இதை நம்ம என்ன சொல்கிறோம், நீர்வழி பயணம்னு சொல்கிறோம். இந்த நீர்வழி பயணமானது இரண்டு வகைப்படும். ஒன்று உள்நாட்டு நீர்வழி பயணம், இரண்டு வெளிநாட்டு நீர்வழி பயணம். இந்த வானூர்திகள்லாம் இருக்கு இல்லையா, ஆகாய மார்க்கமாக செல்லக்கூடிய வழி. அந்த வானூர்திகள்லாம் கண்டுபிடிக்காத அந்த காலத்திலேயே வெளிநாட்டு பயணத்திற்கு உதவியவே என்னதுன்னா கப்பல் தான். இந்த கப்பல் தான் வெளிநாட்டுக்கு பயணத்துக்கெல்லாம் வெளிநாட்டு பயணத்துக்கெல்லாம் உதவுச்சு. அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா எதன் மூலம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, எந்த பயணத்தின் மூலம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்கன்னா இந்த கப்பல் பயணங்கள் மூலம்தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த கப்பல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், கப்பல் கட்டுவதும். இந்த கப்பல் கட்டுறதுலையும் இந்த கப்பலில் கடலில் செலுத்துகிறாங்க இல்லையா, ஓ கம்ப கப்பலை என்ன செய்கிறாங்க, பயணம் செய்யும்போது செலுத்துகிறாங்க இல்லையா, இதெல்லாம் மிகச்சிறந்த தொழில்நுட்பம் சார்ந்த கலைகளாம். தமிழர்கள் கப்பலை செலுத்துவதிலையும் சரி, கப்பலை கப்ப தொழில்நுட்பம் சார்ந்த கலைகள்லையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. நமக்கெல்லாம் இந்த கப்பல் பயணம் செய்வது மட்டுமில்லை, கப்பலை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு என்ன செய்யும், மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? கப்பலை பார்த்துருக்கீங்களா யாராவது? கப்பலை பார்க்குறதே நமக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும் இல்லையா?
இந்த கப்பலை பற்றி நாம் முழுவதுமாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சரி வாங்க மாணவ செல்வங்களே, கப்பலை பற்றி தெரிந்து கொள்வோம். மழை என்றாலே உங்களுடைய நினைவுக்கெல்லாம் வர்றது என்ன சொல்லுங்க பார்ப்போம் குழந்தைகளே? காகித கப்பல் தானே? நாங்கள்லாம் அந்த காலத்தில் மழை பெய்த உடனேயே காகித கப்பலை செஞ்சு என்ன செய்வோம்? அந்த மழை நீரில் விட்டு விளையாடுவோம். நீங்களும் அப்படி தானே? ஆமாம், மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை. அந்த அளவிற்கு நம் ஆழ் மனதில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. நம்ம ஆழ் மனதில் மட்டும் இல்லை, நம்ம இலக்கியங்கள்லையும் பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் த அந்த கலையில் சிறந்திருந்திருக்காங்க. இதை நம்மளுடைய மரபு தொடர்ச்சினே சொல்லலாம். நம்ம தமிழர்கள்லாம் கப்பலை கட்டினார்கள், கப்பல் மூலம்தான் வெளிநாட்டுக்கெல்லாம் சென்றார்கள் என்பதற்கு நமது இலக்கியங்கள்லேயே ஏராளமான சான்றுகள் இருக்குது. நமக்கு ஏராளமான நூல்கள் கிடைத்திருக்கின்றன இல்லையா? அதில் மிகவும் பழமையான நூல், நமக்கு கிடைத்த நூல்களிலேயே மிகவும் பழமையான நூல் அப்படின்னு சொல்கிறது எதை சொல்லுவோம்? தொல்காப்பியத்தை சொல்லுவோம் இல்லையா? அந்த தொல்காப்பியத்தில் முன்னீர் வழக்கம் என்று இந்த கடல் பயணத்தை குறிப்பிட்டிருக்காங்களாம். இப்போது தொல்காப்பியம் எவ்வளவு பழமையான நூல், அதுலேயே இந்த கடல் பயணத்தை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடியே இந்த கப்பல் கலைகள்லாம் நம்ம மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதாவது தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதனை நம்மளால் அறிய முடியுது. தொல்காப்பியத்தில் மட்டும் இல்லை, திருக்குறளில் கூட திருவள்ளுவர் பெரிய பெரிய கப்பல்கள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத சான்றுகளாக தான் எழுதி வை வைத்திருக்கிறார். திருக்குறளில் மட்டும் இல்லை, இந்த பட்டினப்பாலைங்கிற நூலில் பூம்புகாருங்கிற துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் பொருள்கள் மூலம் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன அப்படிங்கிறதையும் அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடல் பயணத்தை பற்றி அகநானூறு, பதிற்று பத்து போன்ற நூல்கள்லையும் இந்த கடல் பயணத்தை பற்றி சொல்லியிருக்கு. அந்த சான்றுகளாக இந்த நூல்கள்லாம் அமைந்திருக்கின்றன. பல வகையான கப்பல்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு இந்த கப்பல்களின் பேர்களெல்லாம் சேந்தன் திவாகாரம் என்ற நிகண்டு நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதன் மூலம் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், தமிழர்கள் கப்பல் கட்டும் தொழிலில் பரந்துபட்ட அறிவை பெற்றிருந்தார்கள் என்பதை நம்மளால் உணர முடியுது. நம்ம அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது தொடக்க கால நீர்வழி பயணம். ஆரம்ப காலத்தில் நீர்வழி பயணத்தை எப்படி மனிதர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீர்நிலைகளில் ஆறு, குளம், ஏரி, குட்டை இதிலெல்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ம மரங்கள்லேருந்து கிளைகள்லாம் உடைந்து அந்த நீர்நிலைகளில் மிதந்திருக்கு. அந்த மிதந்த கட்டைகளில் பறவைகள், தவளைகள் எல்லாம் அமர்ந்து அதுவும் சேர்ந்து மிதந்திருக்கு. இதையெல்லாம் யார் பார்த்துருக்கா? பழங்கால மனிதன் என்ன செஞ்சுருக்கான்? பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அப்போ நீரில் மிதக்கக்கூடிய பொருள்கள் மீது இதெல்லாம் பயணம் செய்யும்போது ஏன் நம்மளால் பயணம் செய்ய முடியாது? நம்மாலையும் பயணம் செய்ய முடியும் அப்படின்னு அவன் உணர்ந்தான். உணர்ந்தது மட்டும் இல்லாமல் தானும் என்ன செய்யலாம், நீர்நிலையில் எப்படி பயணம் செய்கிறது அப்படின்னு ஆராய்ச்சியில் இறங்குறான். முத முதல்ல என்ன செய்கிறான்? மிதக்கக்கூடிய மரக்கட்டைகள் இருக்கு இல்லையா, அதன் மேலே ஏறி அமர்ந்து சிறிய நீர்நிலைகளை கடக்க தொடங்கினான். மேலும் அவனுக்கு ஆர்வம் அதிகமாச்சு. மீனை பார்க்குறான். மீன்கள் எப்படி தன் உடலில் உள்ள இரு பக்கங்கள்லையும் உள்ள துடுப்பு போன்ற பகுதிகளை இருக்கும் இல்லையா, துடுப்பு மாதிரி பகுதிகள் இருக்கும் இல்லையா, அந்த மீனுக்கு பயன்படுத்தி தண்ணீரை என்ன செய்யுது, பின்னுக்கு தள்ளி நீந்துவதை பார்க்குறான். தானும் இப்படி செஞ்சால் என்ன அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு அவனும் மரத்துண்டுகளையெல்லாம் துடுப்புகளாக பயன்படுத்தி நீந்தி பார்க்குறான். அதுக்கப்புறமேல ஏதாவது செய்யணுமே, என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன செய்கிறான்னா, நிறையா மரத்துண்டுகள் இருக்கு இல்லையா, கட்டைகள் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அப்படியே ஒரு வளைவாக பாய் மாதிரி சேர்த்து கட்டி அது மேலே ஏறி பயணம் செய்தால் என்ன அப்படின்னு அவன் முயற்சி பண்ணுறான். அந்த முயற்சியோடைய பலன்தான் இன்றைக்கி நம்ம அதை கட்டுமரம்னு சொல்கிறோம். மனிதனுடைய சிந்தனை திறன், கற்பனை திறன், அதுதான் அவனுக்கு படைப்பாற்றலை கொடுக்கும். முதல் முதல்ல கட்டுமரத்தை அவன் உருவாக்குறான். எப்படி கட்டுமரம் உருவாச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் முதல் முதல்ல நம்ம கடல் வழி பயணம் செய்கிறதுக்கு ஆரம்ப காலத்தில் தோன்றிய நீர் வழி பயண முறை. அதுக்கப்புறம் அவன் என்ன செய்கிறான்? எடை குறைந்த பெரிய மரங்கள் இருக்கு இல்லையா, அதோட உட்பகுதிகளை குடைந்து எடுத்துவிட்டு தோணியாக மாற்றுறான். அந்த உட்பகுதி தோண்டப்பட்டவை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? தோணிகள் அப்படின்னு சொல்கிறோம். தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்தி அவன் என்ன செஞ்சான்? பழங்கால மனிதன் சரி, இப்போவும் சரி, சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தினான். பெரிய நீர்நிலைகளை கடப்பதற்கு கலம், வங்கம், நாவாய் போன்றவற்றை கொண்டு தமிழர்கள் கடல் பயணத்தை மேற்கொண்டார்கள் என்பதனை அறிய முடிகிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது கப்பல் கட்டும் கலை. பழந்தமிழர்கள் முற்காலத்திலேயே என்ன செஞ்சாங்க? கப்பல் கட்டுற கலையை நன்கு அறிந்திருந்தார்கள். என்னது கப்பல் கட்டும் கலைனா என்ன உங்களுக்கு தெரியுமா? கப்பல் கட்டும் கலைனா என் ஏன் அப்படி சொல்கிறோம்? கப்பல் கட்டும் தொழில்நுட்பம் என்பது இந்த கப்பல்களையெல்லாம் வடிவமைத்து கட்டுவதற்கான செயல்முறைகளை குறிக்கிறது. இது பல்வேறு தொழில்நுட்பங்கள் மற்றும் கருவிகளையெல்லாம் பயன்படுத்தி கடலில் செல்லக்கூடிய கப்பல்களை உருவாக்கக்கூடிய கலை தான் இந்த கப்பல் கட்டுதல். பண்டைய காலங்களில் மரத்தை பயன்படுத்தி கப்பல்களையெல்லாம் செய்தாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் எஃகு மற்றும் பிற உலோகங்களையெல்லாம் பயன்படுத்தி பெரிய வலிமையான கப்பல்கள்லாம் செய்கிறாங்க. இந்த கப்பல்கள்லாம் செய்கிறாங்க இல்லையா இந்த கலைஞர்கள், இந்த கலைஞர்களை கம்மியர் என்று அழைக்கப்பட்டாங்க. களஞ்செய் கம்மியர் வருகன கூஉய் என்று மணிமேகலையுடைய இருபத்தைந்தாவது காதையில் நூற்றி இருபத்தி நாலாவது அடியானது கப்பல் கட்டும் கலைஞர்களை கம்மியர் என்று அழைத்தனர் என்று கூறுகிறது. கப்பல் கட்டும் கலை பழங்காலம் முதல் இருந்ததை மணிமேகலை அடிகள் மூலமும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது.
பெருந்திரளான மக்களையும், பெருந்திரளான மக்களைனா அதிகமான மக்களையும் அதிகமான பொருள்களையும் ஏற்றி செல்லக்கூடிய வகையில் அந்த கப்பல் தாங்கணும் இல்லையா? அது இந்த வகையில் தமிழர்களை என்ன செஞ்சாங்க? கப்பல்களை உருவாக்கினார்கள். இந்த கப்பல்லாம் நீண்ட தூரம் கடலிலேயே செல்லுது இல்லையா? அதனால் தண்ணிக்குள்ளேயே இருக்குது இல்லையா? அதனால் இந்த கப்பல் பாதுகாப்பானவாகவும் வலிமை மிக்கவையாகவும் உருவாக்குனாங்க இந்த தமிழர்கள் எல்லாம். தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால இந்த கப்பல் கட்டுவதற்கு சரியான மரங்களையெல்லாம் தேர்ந்தெடுப்பதில் தமிழர்கள் மிகுந்த கவனம் செலுத்தினாங்க. கப்பல்கள் எப்போதும் தண்ணீரிலேயே இருப்பவை என்பதால் தண்ணீரால் பாதிப்பு அடையாத மரங்களை தான் என்ன செஞ்சாங்க? இந்த கப்பல் கட்ட பயன்படுத்தினாங்க. இந்த கப்பலோட பக்கங்களுக்கெல்லாம் தேக்கு மரம், வெண் தேக்கு மரம் போன்ற மரங்களை பயன்படுத்தினாங்க. மேலும் சுழி உள்ள மரங்களை பயன்படுத்தாமல் தவிர்த்தாங்க. கப்பலை செய்யும்போது கப்பலுக்கு சரியான அளவில் நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை சரியான முறையில் கணக்கிட்டு கப்பல்களை செய்தாங்க. இந்த கப்பல் செய்யும்போது இந்த கப்பலை நீட்டல் அளவை க அள அளப்பாங்க இல்லையா? அந்த நீட்டல் அளவையை தச்சு முழம் அப்படிங்கிற நீட்டல் அளவையில் தான் அவங்க கணக்கிட்டனர். பெரிய படகெல்லாம் இருக்கு இல்லையா? இவற்றுடைய முன்பக்கத்தில் யானை, குதிரை, சிங்கம், அன்னம் இவற்றின் தலையெல்லாம் போன்று அந்த படகை என்ன செய்வாங்களாம்? வடிவமைப்பாங்களாம். அதற்கு கரிமுக அம்பி, பரிமுக அம்பி என்றெல்லாம் பெயர் சொல்லி அழைப்பாங்களாம். இந்த கப்பல் கட்டும்போது மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைப்பாங்க இல்லையா? அவற்றுக்கு இடையே என்ன செய்வாங்களாம்? தேங்காய் நார், பஞ்சு ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து நன்றாக இறுக்கி என்ன செய்வாங்களாம்? ஆணிகளை அரைவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் சுண்ணாம்பு இருக்கு இல்லையா? சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைத்து அதில் எண்ணெயை கலந்து கப்பலோடைய அடிப்பகுதி இருக்கு இல்லையா? தண்ணிக்குள்ளே இருக்கும் இல்லையா அந்த அடிப்பகுதி, அந்த அடிப்பகுதியில் பூசுவாங்களாம். ஏன் பூசுகிறாங்க தெரியுமா? இந்த கப்பல்கள்லாம் நெடுங்காலமாக பழுதடையாமல் உழைக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் என்ன செய்வாங்களாம்? சணலையும் சுண்ணாம்பையும் நல்லா அரைச்சி அதில் எண்ணெயை கலந்து இந்த கப்பலோடைய அடிப்பகுதியில் பூசிடுவாங்களாம். இந்த முறையை நம்ம தமிழர்களுடைய இந்த கப்பல் கட்டும் இந்த முறையை இத்தாலி நாட்டை சார்ந்த மார்க்கோ போலோ அப்படிங்கிற ஒரு கடல் பயணி அவர் என்ன செஞ்சாராம்? ஆச்சரியப்பட்டு பாராட்டியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லை, இரும்பு ஆணி இருக்கு இல்லையா? இரும்பு ஆணி என்னாகும்? தண்ணி பட்டு காற்று பட்டா என்னாகும்? துரு பிடிச்சிரும் இல்லையா? துரு பிடிச்சி இத்து போயிடும் இல்லையா? அதனால் இரும்பு ஆணிகளை பயன்படுத்தாமல் மரத்தினாலேயே ஆணிகளை செய்து பயன்படுத்தினாங்களாம். இவ்வாறு இந்த கப்பல்கள்லாம் நெடுங்காலம் உழைக்கிற மாதிரி இந்த கப்பல் கட்டும் தொழிலில் நம்ம த நம்மளுடைய தமிழர்கள்லாம் சிறந்து விளங்குனாங்க அப்படின்னு நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. மாணவர்களே, உங்களுக்கு புரியுதா? அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது பாய்மர கப்பல். காற்றின் உதவியால் நம்ம க கடலில் இந்த கப்பலில் போக போகும்போது காற்றடிக்குது இல்லையா? அந்த காற்றை கொண்டே, அந்த காற்றையே உதவியாக கொண்டு செலுத்தப்படக்கூடிய கப்பல் தான் பாய்மர கப்பல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தமிழர்கள் என்ன செஞ்சாங்களாம்? பல வகையான பாய்மர கப்பல்களெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாய்மர க கப்பல்களை கட்டும்போது, அதாவது செய்யும்போது என்ன செய்வாங்களாம்? பல வகையான கயிறுகளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காய் பாய்மர கப்பலில் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது என்ன செய்வாங்களாம்? அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைப்பாங்களாம். எதில்? பாய், கயிறு, அதில் என்ன செய்வாங்களாம்? அதில் ஏதாவது பழுது வந்துருச்சுன்னா மரப்பிசின் கொண்டு அதை சரி செய்கிறாங்க என்று பரிபாடல் கூறுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கப்பலின் உறுப்புகள். நமக்கு எப்படி கை, கால், கண், மூக்கு, வாய், தலை இப்படி உறுப்புகள் இருக்கோ அதே போல தானே கப்பலுக்கும் உறுப்புகள் இருக்கும். கப்பலுடைய உறுப்புகளை நம்ம என்னன்னு சொல்லலாம்? எறா, பருமல், பங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம், இப்படி கப்பலோட உறுப்புகள் சொல்லலாம். கப்பலுடைய முதன்மையான உறுப்பு அப்படின்னு சொன்னோம்னா அடிமரம் தான் இல்லையா? அந்த அடிமரத்துக்கு பேர் என்ன? எறா. இந்த கப்பலோட குறுக்கு மரம் இருக்கு இல்லையா? குறுக்கு மரம், அதுக்கு பேர் பருமல். இந்த கப்பலை செலுத்துவதற்கு, அதாவது உரிய திசையில் திருப்புவதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முதன்மையான கருவிக்கு பேர் என்ன? சுக்கான். கப்பலை வந்து என்ன செய்யணும்? அப்படியே நிறுத்தி வைக்கணும் இல்லையா? அப்படியே ஒரு இடத்துல நிலையாக நிறுத்தி வைக்கணும் இல்லையா? அந்த அதுக்கு பயன்படுத்தக்கூடிய உறுப்புக்கு பேர் நங்கூரம். அது மட்டும் இல்லை, கப்பல் சாத்திரம் அப்படிங்கிற ஒரு நூல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, சமுக்கு அப்படிங்கிற ஒரு கருவியையும் கப்பலில் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு இந்த கப்பல் சாத்திரம் சொல்லுது. இது இந்த காந்த ஊசி இருக்கு இல்லையா, திசையை காட்டுவாங்க இல்லையா, எல்லாம் இந்த காரு பைக்கு இதில் எல்லாம் முன்னாடி திசையை காட்டுறதுக்கு ஒரு மீட்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் காந்த ஊசி பொருத்தப்பட்ட கருவி அது. அந்த அது திசை காட்டு கருவியாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் எல்லாம் கருதுறாங்களாம். அடுத்து நாம் பார்க்க போகிற தலைப்பு கப்பலை செலுத்தும் முறை. கப்பலை செலுத்துகிறாங்க இல்லையா, இந்த வண்டி ஓட்டுறவரை நம்ம என்ன சொல்லுவோம், ஓட்டுநர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, டிரைவர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதே மாதிரி இந்த கப்பலை செலுத்துகிறாங்கல்ல, அவங்களுக்கு பேர் மாலுமி, மிகாமன், நிகான், கப்பலோட்டி அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கப்படுறாங்க. புறப்பாடல் என்னும் நூலில் வெண்ணிக்குயத்தியார் என்ன சொல்கிறாங்கன்னா, நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக. பாடல் அடி அறுபத்தி ஆறில் இந்த காற்றோடைய திசையை அறிந்து கப்பல்கள் செலுத்தும் முறையை இந்த தமிழர்கள் அறிந்திருந்தாங்க அப்படின்னு இந்த உண்மையை வெண்ணிக்குயத்தியார் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, கடலில் காற்று வீச திசையை, காற்று வீசக்கூடிய திசை இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லை கடல் நீரோட்டங்களின் திசை, எந்த சைடில் அதிகமான நீர் இருக்கும், எந்த சைடில் அதிகமான நீரோட்டம் அதிகமாக இருக்கும், குறைவாக இருக்கும், இதையெல்லாம் என்ன செஞ்சாங்களாம் தமிழர்கள் தன் பட்டறிவால் நன்கு கற்று அறிந்து அவற்றிற்கேற்ப உரிய காலத்தில் சரியான திசையில் கப்பலை செலுத்துவாங்களாம். பட்டறிவுனா என்ன? அனுபவம். அனுபவத்தின் மூலம் என்ன செய்வாங்களாம், சரியான திசையில் இந்த கப்பலை செலுத்தியிருக்கிறாங்க. இந்த திசை காட்டும் கருவிகள்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் பயன்படுத்தி வானத்தில் தோன்றக்கூடிய விண்மீன்களின், விண்மீன்கள் சொல்கிறோமே நட்சத்திரம், அந்த நிலையை வைத்தே இது இந்த திசையில் போனால் எந்த நாடு, இந்த திசையில் போனால் நம்ம நாட்டுக்கு போயிடலாம் இப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. பற்றி எவ்வளோ பெரிய அதிசயம் பற்றியா, வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு என்ன செஞ்சாங்களாம், திசையை கண்டுபிடிச்சிருக்காங்க. பாருங்களேன், எவ்வளவு ஆச்சரியம். அப்படின்னா அந்த கப்பல் ஓட்டக்கூடிய மாலுமி இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, சிறந்த வானியல் அறிவை தெரிஞ்சிருக்கணும். வானியல் அப்படின்னா வானத்தில் நட்சத்திரம், அந்த வே கோள்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றிய அறிவையும் அவங்க அறிந்திருந்திருக்க வேண்டும். அதனால தான் அவங்களுக்கு நட்சத்திரத்தை வச்சு திசையை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா பாருங்களேன்.
அது மட்டுமா, வானத்தில் உள்ள கோள்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த கோள்களோட நிலையை வைத்து புதன், சூரியன், வியாழன், செவ்வாய், யுரேனஸ், சனி, நெப்டியூன் இப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த கோள்களோட நிலையை வைத்தே புயல் எப்போ வரும், மழை எப்பொழுது பொழியும் அப்படின்னு அவ தோன்றக்கூடிய காலங்களையும், கடல் நீர் பொங்குற காலத்தையும், கடல் நீர் எப்பெல்லாம் பொங்கும், கடல் நீர் பொங்குகின்ற அந்த காலத்தையும் அறிந்து தகுந்த முறையில் கப்பல்களை என்ன செஞ்சுருக்காங்க, செலுத்தியிருக்காங்க. இப்போ பாருங்களேன், கப்பலை ஓட்டக்கூடிய மாலுமிக்கு எவ்வளவு அறிவு இருந்திருக்கணும், வானியல் அறிவு இருந்திருக்குது அவங்களுக்கு. அதனால் கரெக்டான திசையில் காற்றடிக்கக்கூடிய அந்த திசையை வைத்து காற்றடிக்கக்கூடிய அந்த இதை வச்சு என்ன செஞ்சிருவாங்களாம், அவங்க கரெக்டான திசையெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்களாம். பாருங்கள், எவ்வளோ அதிசயம் என்ன. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்கணும், அனுபவ அறிவு என்னம்மா. அடுத்து நாம் பார்க்க இருப்பது கலங்கரை விளக்கம். கடலில் கப்பல் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அப்போ அந்த கப்பல் கரெக்டான திசையை நோக்கி போகுதா, துறைமுகம் அந்த துறைமுகத்துக்கு போகுதா அப்படின்னு நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு அமைக்கப்படுறது தான் இந்த கலங்கரை விளக்கம். துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவதற்காக அமைக்கப்படுவது தான் இந்த கலங்கரை விளக்கம். உயரமான கோபுரம், அதோட உச்சியில் ஒளி வீசக்கூடிய விளக்கு இருக்கக்கூடிய ஒரு தூண், இதுதான் கலங்கரை விளக்கம். நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களா கலங்கரை விளக்கம்? களம் அப்படின்னு சொன்னோம்னா கப்பல் என்று பொருள்படும். கரைதல் என்றால் அழைத்தல், விழித்தல், கூப்பிடுதல். அப்போ கப்பலை அழைக்கக்கூடிய விளக்கு கலங்கரை, களம் கரைதல். அப்போ கப்பலை அழைக்கும் விளக்குக்கு பேர் தான் என்னது? கலங்கரை விளக்கம். அதனால் கப்பலை அழைக்கும் விளக்கு என்ற பொருளில் தான் இந்த கலங்கரை விளக்கம் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய கப்பல்கள்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வருது இல்லையா? அப்படி வரும்போது என்ன செய்யும்? எப்படி நமக்கெல்லாம் பேருந்துலாம் வரப்போது பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பேருந்து நிலையம் அங்கே வந்து நிற்கிதோ, அதே மாதிரி தான் இந்த கப்பல்கள்லாம் எங்கே வரும்? துறைமுகத்துக்கு வரும். அப்படி துறைமுகத்துக்கு வரப்போகும்போது இந்த பெரிய கப்பல்கள்லாம் ஆ கடல் ஆழத்துலேருந்து வரும். அப்படி வந்துக்கிட்டு இருக்க போகும்போது ஆனால் அந்த கரைக்கு வர முடியாது இந்த பெரிய கப்பல்கள்லாம். அந்த கரைக்கு முன்னாடியே கொஞ்சம் ஆழமான பகுதியிலேயே அந்த கப்பல்களை நிறுத்திடுவாங்க. அப்படி நிறுத்திட்டு அந்த கப்பலில் வந்திருக்கு இல்லையா பொருள்கள், அந்த பொருள்களெல்லாம் தோணிகள் மூலம் என்ன செய்வாங்க? கரைக்கு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து தான் அந்த துறைமுகத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதனை புறநானூறில் பாடல் அடி முந்நூற்றி நாற்பத்தி மூணில் களம் தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முற்காலத்துலலாம் மக்கள் பயணம் செய்வதற்கு மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சாங்க, இந்த கப்பல்களை போர் புரியவும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. பயணம் செய்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம பார்த்தோம் இது வரைக்கும். பயணம் செய்ய மட்டும் கப்பல் இல்லை, போர் புரியவும், அதாவது சண்டை போடவும், ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இடையில சண்டை நடக்குது இல்லையா, அப்போ போருக்கும் இந்த கப்பல்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இந்த காலத்துலலாம் பெரும்பாலும் என்ன செய்கிறாங்க, போருக்கு பயன்படுத்தலை. அந்த காலத்தில் தான் போருக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காலத்தில் யாரும் போருக்கு பயன்படுத்துறது இல்லை. பொருட்களை மட்டும் என்ன செய்கிறாங்க, ஏற்றி செல்கிறதுக்கு தான் இந்த கப்பல்களை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த ச அந்த பொருள்களை ஏற்றி செல்லுது இல்லையா, அந்த கப்பலுக்கு பேர் என்னன்னு பார்த்தோம்னா சரக்கு கப்பல். போருக்கு பயன்படுத்துகிறாங்க இல்லையா கப்பல், அந்த கப்பல் இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் இந்த பெரிய கப்பல்கள், போருக்கு பயன்படுத்தக்கூடிய பெரிய கப்பல்களும் இன்றைக்கி இருக்குது. கப்பலை கட்டும் கலையிலையும் கப்பலை செலுத்தக்கூடிய அந்த முறையிலையும் நம் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம அறிஞ்சிக்க முடியுது இல்லையா? நமக்கு பெருமையாக இருக்கு இல்லையா இந்த செய்தி. அன்பு மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை தமிழர்கள் எவ்வாறெல்லாம் கப்பற்கலையில் சிறந்திருக்காங்க அப்படிங்கிறத, இந்த கப்பல் இப்போவும் இல்லை, முன்னாடி பழந்தமிழ் காலத்திலிருந்தே இந்த நீர்வழி போக்குவரத்துக்கு பயணத்திற்கு நம்ம கப்பலை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு பல வகையான இலக்கிய சான்றுகள் மூலமும் நம்ம அறிந்து கொண்டோம். அது மட்டும் இல்லை, தொடக்க காலத்தில் நீர்வழி பயணம் எப்படி இருந்துச்சு, எப்படி தொடங்கப்பட்டுச்சுன்னு பார்த்தோம். பழந்தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் எவ்வாறு சிறந்திருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அறிந்து கொண்டோம். மேலும் பாய்மர கப்பலை பற்றியும், கப்பலோட உறுப்புகளை பற்றியும், கப்பலை செலுத்தும் முறைகளை பற்றியும், நம்ம கலங்கரை விளக்கம் பற்றியும் இந்த பாடத்தில் தெளிவாக புரிந்து கொண்டோம் இல்லையா?